மிகச்சிறந்த ரைடர்களின் மோதல் அதுதான் 23வது ஆட்டத்துல பார்க்க போறீங்க. Dabang Delhi and Bengal Warriors. அதாவது இந்த சீசன்ல 50 புள்ளிகளை
ஏன் எடுக்க மாட்டார் கௌதம்? சராசரி 17 வச்சிருக்காரு. ஆனா இங்க 3 பாயிண்ட் வந்திருக்கு போல. இதுதாங்க எதிர்பார்க்கிறோம் நீரஜ் கிட்ட இருந்து.
அண்ட் நம்ம ஆறுசாமி ஏழுமலை அஜிங்கியா பவார் இந்த மேட்ச்ல அவருக்கான முதல் ரைட். மல்டிபிள் பாயிண்ட்ஸ், எக்ஸ்ட்ரா ஒரு 2 பாயிண்ட் கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்தாங்க பெங்கால் வாரியர்ஸ். நான் எடுத்து தரேன் அந்த ஒரு நம்பிக்கை அஜிங்கியா பவார் காட்டுறாருங்க. Birla White Tile Sticks super tackle opportunity. ஏன்னா மூணே பேர் தான் மேட் மேல, ரெண்டு அதுல ரைடர்ஸ். தேவாங்க வந்து டிஃபெண்டர் இன்னொருத்தர டார்கெட் பண்ணணும்னு பாக்குறாரு. ஆஹா, எதிர்பார்க்கலையா? இந்த இடத்துல இருந்து சூப்பர் டாக்கிள் வரணும்னு எதிர்பார்க்கலையா Devang? UltraTech do or die. ஒரு ரைடர் சுரான்னு நிரூபிக்கிறதுக்கு பாயிண்ட் வேணும். இந்த இடத்துல வேட்டையாடணும் எதிரில் இருக்கிற பிளேயர்ஸ் 6 பேர் இருந்தா போனஸ் ட்ரை பண்ணலாமா? சான்ஸ் இருக்குங்க. சமத்தியான ஒரு கிக் நிதேஷ் மேல. பர்தீக் அப்படி வந்தாரு ஊருகா மாதிரி, அவரையும் தொட்டுக்கிட்டு 2 புள்ளிகள்.
ரெண்டு பக்கமும் வந்து ஆஹா என்னங்க இது, அழகு போல தொட்டுட்டு எந்த ஒரு தடையும் இல்லாம தப்பிச்சு வந்திருக்காரு.
13 பாயிண்ட் விட்டிருக்காரு சுர்ஜித் ரெண்டாவது ஆட்டத்துல. ஃபெயில்டு டாக்கிள்ஸ். அடேங்கப்பா, சமத்தியான ஒரு சூப்பர் டாக்கிள். நீரஜ் வந்தாரா? போனஸ் அண்ட் டச் இருக்கா? அவரு கேக்குறாரு பாருங்க, போனஸ் அண்ட் 2 பாயிண்ட்ஸ். அடேங்கப்பா, சோ போனஸ் நல்ல ஆப்ஷன் போயிருக்காரு. நான் செம ஜம்ப் இருக்கு, வெளில வர வாய்ப்பு இருக்கானா? இல்லை. ஊ ஊ ஊ சொல்லி முடிக்கல, வந்துட்டாரு வெளில. மக்களே, வாழ்க்கையில ஒரு முறை தான் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு எல்லா மிடில் கிளாஸ்க்கும் கிடைக்கும். அப்படியே பொறுத்தளவுக்கு அதே மாதிரி டூ ஆர் டைல பாயிண்ட் எடுத்து வெளில வந்தா ஆடாடாடா, நீங்க தரமா வீடு கட்டலாம். ஆனா செங்கலா இப்போதைக்கு விழுந்திருக்காங்க பெங்கால் நீரஜ் மேல.
அல்ட்ராடெக் டூ ஆர் டை ரெய்டுக்கு ஏஜென்ட் அஷு மாலிக் உள்ள இறங்கி இருக்காரு. இவரை பிடிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. பட் அங்க போனஸ் கிளியரா எடுத்துருவாருங்க. அதுக்கு மேல வந்து டிஃபெண்டர்ஸ் கஷ்டப்படுவாங்க அவரை அமுக்கருக்கு. ஆனா இங்க துள்ளி குதிச்சு போறாரு. இதனால தாங்க கஷ்டப்படுவாங்க. 1 பாயிண்டா 2 பாயிண்டா?
அண்ட் மக்களே, தலைநகரத்தோட தலையெழுத்துல இப்போதைக்கு தோல்விங்கிறது கிடையாது.